ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான அப்டேட் தான் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஆனுவல் பிளானர் அஃபிஷியலாக வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து நமக்கு வந்து பத்தொம்போது எக்ஸாமோட இந்த ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான எக்ஸாம்ஸ் எல்லா எக்ஸாமுமே வந்து இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி தான் வந்து ஒரு வீடியோ அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் குரூப் டூ டூ ஏக்கான ரிசல்ட்டை பற்றி அதில் பேசியிருந்தோம். அதில் மெயினாக ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தோம். அது ரெண்டுமே வந்து இந்த ஆனுவல் பிளானரில் வந்து வந்திருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்த ஆர்டர், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த மெயினான எக்ஸாமுடைய ஆர்டர் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம், ரெண்டாவது வந்து குரூப் ஒன் எக்ஸாம், அதுக்கு அடுத்தது குரூப் டூ எக்ஸாம். ஸோ இந்த ஆர்டரில் வந்து நமக்கு வந்து வரும். அண்டு பார்த்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மே வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இல்லை. ஏன்னா நமக்கு டென்த்து டுவெல்த் எக்ஸாம், அது இல்லாமல் வந்து நமக்கு வந்து எலெக்ஷன் இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் இருக்கிறனால வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு எக்ஸ் நமக்கு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் ஜூலையில் நமக்கு எக்ஸாம் இருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அண்ட் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரியே தான் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜனவரியிலேயே நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜூன் மந்த், சரிங்களா? நமக்கு மே மந்த்லேயே அந்த எலெக்ஷனுக்கான ப்ராசஸ்லாம் வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்போ நமக்கு ஜூன் மந்த் ஜூன் மந்தில் நமக்கு வந்து எக்ஸாம் இருக்க போது. ஸோ இன்னும் நமக்கு ஐந்து மாதங்கள் நமக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது முக்கியமான எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மெயினாக யாருமே எதிர்பார்க்காத மாதிரி வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமும் வந்து ஃபாரஸ்ட் வாட்சர் எக்ஸாமும் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து க கண்டக்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்எஃப்ஆர்கியூ அப்படின்ட்டு ஒரு எஃப்ஆர்கியூ அப்படிங்கிற அந்த ஒரு போர்டில் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இதுக்கு முன்னாடி எல்லாமே. ஸோ டிஎன்இபியில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் தான் இதில் கம்பைல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இந்த ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு இந்த ரெண்டு எக்ஸாமும் வந்து டிஎன்பிஎஸ்சிலே நடத்துகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிறைய பேருக்கு தெரியாது, ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிறது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எலிஜிபிலிட்டி இருந்தாலே எழுதலாம். ஃபாரஸ்ட் வாட்சர் பொறுத்த வரைக்கும் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் எலிஜிபிலிட்டி இருந்தாலே வந்து எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் சிலபஸ்லாம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அந்த டிஎன்எஃப்ஆர்கியூவில் வந்து நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸோடைய கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நான்கு வேகன்சியோட இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் மட்டும் இல்லை, நம்ம டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தா வந்து நமக்கு இந்த எக்ஸாமும் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு வேகன்சியோடவே நமக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான எக்ஸாம்னா வந்து group one exam. So group one exam பொறுத்த வரைக்கும் மார்ச்சில் நோட்டிஃபிகேஷனும் ஜூலையில் அதுக்கான எக்ஸாமும் வந்து நடக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பிப்ரவரியில் மெயின்ஸோடைய ரிசல்ட் வர மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ முடிஞ்சு ஃபைனல் ரிசல்ட் வர்றதுக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த எக்ஸாம் நடத்துறதுக்கும் வந்து கரெக்டாகவே இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் வேணால் தள்ளி போகலாமோ இல்லையா, அதை தாண்டி வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து group two two A. So next annual பண்ணல வருமா வராதா வருமா வராதான்னு ஒரு யோசனையோடு இருந்துட்டு இருந்தோம். குரூப் டூ ஏ டூ ஏவும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு வேகன்சி. ஸோ இந்த வேகன்சி எல்லாமே இன்னும் வந்து வந்து நமக்கு இதுக்கப்புறமேட்டுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஒரு ஆயிரத்தி முந்நூறு வேகன்சியோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு மேல நோட்டிஃபிகேஷனும் ஆகஸ்ட்டில் வந்து நமக்கு இதற்கான எக்ஸாமும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ நமக்கு மெயினான மந்த் அப்படின்னாலே வந்து ஜூனு அண்டு ஜூன் தான் மெயினாக. ஜூன்லேயே ரெண்டு வருது நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது, அந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்ச் அது ரெண்டுமே வந்து வரப்போகுது ஜூனில். அண்ட் அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு ஜூலையில் குரூப் ஒன் வருது, அண்டு நமக்கு ஆகஸ்ட்டில் வந்து குரூப் டூ வருது. ஸோ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதமும் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து முக்கியமான எக்ஸாம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது இல்லாமல் முக்கியமான எக்ஸாம்ஸ்னால் வந்து நமக்கு வந்து நிறைய பேர் இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான நாற்பத்தி ஏழு வேகன்சியோட கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாம் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் நமக்கு வந்து கம்பைன்டு இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீசஸ் நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சியோட ஸோ இந்த எக்ஸாமும் வந்து இருக்குது. அது இல்லாமல் வந்து ஃபாரஸ்டர் எக்ஸாம், சரிங்களா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மூணு எக்ஸாமும் இதிலே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்டர் எக்ஸாம் நூற்றி பதினெட்டு வேகன்சியோட டிகிரி வந்து நீங்கள் பிஎஸ்சியில் டிகிரி டிகிரி படிச்சிருந்தீங்க, இப்போ டிகிரி படிச்சிருந்தீங்கனாலே இது எல்லாத்துக்குமே எலிஜிபிள் தான், சரிங்களா? பிகாம் அந்த இதெல்லாம் பிஏ இதெல்லாம் எலிஜிபிள் இல்லை. பிஎஸ்சியில் பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் வந்து டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி முக்கியமான எக்ஸாம்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கம்பைன்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சப்பார்டினேட் சர்வீசஸ் இது வந்து நமக்கு வந்து இருபத்தி மூணு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மெயினான எக்ஸாம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கம்பைன்டு சயின்ஸ் சர்வீசஸ் இது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய முக்கியமான எக்ஸாம்ஸ் வந்து இந்த இயர் வரப்போகுது. அதுவும் நமக்கு வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மந்த்லேயே வந்து வரப்போகுது. ஸோ இந்த ஐந்து மாதங்கள் தான் நம்ம கையில் இருக்குது. அதுலேயும் இந்த ஃபஸ்ட்டு மூணு மாதங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், அடுத்த ரெண்டு மாதங்கள் எப்படி நம்மளை ரிவிஷன் பண்ணி தயார்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து இருக்குது. ஸோ என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு குரூப் ஃபோருடைய வேகன்சி மட்டும் வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ இப்போ ஒரு two three two and half ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஸோ டிஎன்பிஎஸ்சினோட டிஎன்பிஎஸ்சினுடைய ஒன் ஆஃப் the member வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து இந்த ஆனுவல் பிளானர்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு இன்றைக்கி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய ஆனுவல் பிளானர் வந்து எப்போ வேணால் வந்து வெளியிடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அண்ட் இதோடைய வேகன்சி லிஸ்ட் வந்து அதில் இருக்காது. ஏன்னா குரூப் ஃபோரில் குரூப் ஃபோரில் வந்து அதோடைய வேகன்சி வந்து இல்லை, டென்டேட்டிவ் வேகன்சி காலமில் வந்து அது இருக்காது. அனௌன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்போது நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அண்டு இதில் மோர் வேகன்சி வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணாலும் வந்து ஆட் பண்ணுவோம். If more vacancies arise the they shall be added up, ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து நாங்கள் ஆட் பண்ணி அதில் கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமில் எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதில் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுவாங்க. கட்டாயமாக வந்து நமக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு குறைவில்லாமல் வேகன்சி வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அது நமக்கு ஃபைனலாக வந்து ரிசல்ட் விட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபைனல் கவுன்சிலிங்குள்ளேயே வந்து பத்தாயிரம் வேகன்சி தாண்டி போயிடும், சரிங்களா? கட்டாயமாக நம்ம வந்து ஒரு மோரார்லெஸ் வந்து ஒரு பத்தாயிரத்துக்குள்ள நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணுறது குறைஞ்சது ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ஆச்சு கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் தான் வந்து வந்திருக்கு. ஸோ சில பேருக்கு கொஞ்சம் பயம் பதட்டமாகவும் வந்து இருக்கும், டக்குன்னு எக்ஸாம் வர மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப பக்கத்துலேயும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே எக்ஸாம் இருக்கிற மாதிரியும் இல்லை, கரெக்டான டைம் பீரியட் இருக்குது. நமக்கு ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் ஒரு அஞ்சு மாதங்கள் முழுசாக டைம் இருக்குது. ஜூனுக்கு மேலே தான் எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து வரப்போகுது. ஸோ யாரெல்லாம் இது வரைக்கும் சரியாக படிக்கலையோ இல்லை வந்து வேறு மாதிரி கொஞ்சம் ஆசிலேஷனில் இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சுறுசுறுப்பாக ஏற்றுற மாதிரி வந்து நமக்கு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலே பக்காவாக வந்து இதுக்கு இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போனவங்க இல்லை ஸ்டாப் பண்ணி வச்சவங்க எல்லாருமே ஸ்பீடப் பண்ண வேண்டிய ஒரு டைம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளும் நம்மளுடைய சைட்லேருந்து என்னென்ன கைடன்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ வந்து கைடன்ஸ் கொடு கண்டிப்பாக வந்து கொடுப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.